கோடநாடு பங்களாவில் சிபிசிஐடியின் சிறப்பு புலனாய்வு குழு தடயவியல் நிபுணர்கள் ஆய்வை மேற்கொண்டு வருகிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது உதகை செய்தியாளர் பிரபு இணைகிறார். பிரபு, கோடநாடு பங்களாவில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆய்வு குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க. எதற்காக இந்த ஆய்வு நடைபெற்று வருகிறது?
வணக்கம் மோகன்ராஜ். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கொடநாடு எஸ்டேட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காவலாளி ஓம் பகதூர் வந்து கொலை செய்யப்பட்டார். மேலும் அந்த பங்களாவில் வந்து கொலை கொள்ளை சம்பவம் ஒன்று அரங்கேறியது. இச்சம்பவம் தொடர்பாக மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் விபத்தில் உயிரிழந்த கனகராஜ் உட்பட கேரளாவைச் சேர்ந்த குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள சயான் வாளையார் மனோஜ் உட்பட பதினோரு பேர் மீது இந்த வழக்கானது உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இவ்வழக்கு விசாரணையானது உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இதற்கு முன்பு நடைபெற்ற விசாரணையில் எதிரிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் மூலம் சம்பவம் நடைபெற்ற இந்த பங்களாவில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தை மீண்டும் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என நீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் அரசு தரப்பு சம்பந்தமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் உத்தரவிட்டிருந்த நிலையில் இவ்வழக்கின் கடந்த விசாரணையின் போது அரசு தரப்பு மூலம் அளிக்கப்பட்ட பதில் மனு ஏற்றுக் கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து சம்பவம் நடைபெற்ற இடத்தை ஆய்வு செய்யப்படும் என நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்று சிபிசிஐடி எஸ்பி தலைமையிலான சிறப்பு குழு மற்றும் தடவியல் நிபுணர்கள் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் சம்பவம் நடைபெற்ற போதும் தற்போதும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது என முழுமையாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கானது நாளை மீண்டும் மறு விசாரணைக்கு வர உள்ளதால் இந்த ஆய்வு குறித்து விளக்கம் அளிக்கப்படவும் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.